வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பகத் பேசுகிறேன். ஸோ டுடே என்ன டாபிக் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோ போட்டோம், கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனை பற்றி தான் போட்டிருக்கோம். ஸோ இது ஒரு interview post. So first of all நான் சொல்லிக்கிறேன், ஏன் சார் செகண்ட் வீடியோ எதுக்காக அப்படின்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணி அதை பற்றி அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறீங்க. நமக்கு மேஜர் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், ஒரு போஸ்ட் கிராஜுவேட் லெவலில் எக்ஸாம் நடக்குது அப்படின்னா அதுக்கு உண்டான ஜிஎஸ் எப்படி படிக்கணும், நம்ம ஜிஎஸ் தான் நடத்துவோம். ஸோ ஜிஎஸ் எப்படி படிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கணும்ல. எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்க டைம் ஆயிடுச்சு. 15ஆம் தேதி கால்ஃபர் பண்ணது மே 15. இப்போ வரைக்கும் நீ என்ன பண்ணுற, ஓடுற. பட் ஜிஎஸ்க்கு நீ என்ன பண்ணுற, ஏதாவது அடிச்சுக்கலாம், நம்ம பாட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற மைண்ட் செட்டை விட்டுட்டு 80 கொஷின் அடிக்கணும்னு ட்ரை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே ஃபோன் பண்ணுறீங்க, டவுட் கேட்குறீங்க, ஜாயின் பண்ணுறீங்க. சில பேர் வந்துட்டு டவுட் மேலும் மேலும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. என்ன எதுக்காக கேட்குறீங்களோ அதை நான் கிளியர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, சார் எங்களால் வந்து திடீர்னு நான் இந்த டைமில் ஜிஎஸ் நான் எப்படி கவர் பண்ண முடியும் அப்படின்னா, ரீசெண்டாக வந்து இப்போது இதிலே வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் வந்து டேரக்டர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இப்போது அக்ரிகல்ச்சர் டேரக்டர் மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கல் வந்து புள்ளியியல் உதவி இயக்குனர் வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆய்வாளர் அப்படி சொல்லிட்டு புள்ளியியல் ஆய்வாளர்னு ஒரு ஸ்டூடெண்ட், நம்ம ஸ்டூடெண்ட் கிளியர் பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் அண்டர் கிராஜுவேட் லெவலில் உள்ள ஒரு ஜிஎஸ். இப்போ நடத்த போகிறது கிராஜுவேட் ப்ளஸ் போஸ்ட் கிராஜுவேட் ரெண்டும் சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு கொஸ்டின், ஜிஎஸ் கொஸ்டின். ஸோ அதுக்கு உண்டான கொஸ்டின்ஸ் எப்படி வரும், அதை நாங்கள் ஒரு மெத்தடாலஜியில் ஒரு பிரிண்ட்டு போட்டு ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணி நாங்கள் வச்சு இதனால் வரைக்கும் நாங்கள் கிளாஸ் எடுத்துகிட்டு 80 கொஷின், 100க்கு 80 ப்ளஸ் கொஷின் செக்யூர் கொடுக்குறோம். வந்து கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், லேட் பண்ணாதீங்க. Further second one, sir class வந்து நீங்கள் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னா, நான் இந்த குரூப் 4 பேட்சோட ஓல்டு கொஷின் பேப்பர் மட்டும்தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அவங்ககிட்டே நான் சொல்லிட்டேன். ஏன்னா குரூப் 4 முடிஞ்ச மறுநாள் திங்கக்கிழமையிலேருந்து தான் ஃபுல் கிளாஸே வந்து நான் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமுக்கு நான் வந்து கிளாஸை எடுக்க போகிறோம். அது வரைக்கும் ஓல்டு கொஷின் பேப்பர், அந்த ஓல்டு கொஷின் பேப்பரை அவங்களை எப்படி படிக்க வைக்கிறோம், எப்படி கிளாஸ் எடுக்கிறோன்றது கிளாஸ் ஜாயின் பண்ணவங்களுக்கு தெரியும். சரியா? டோட்டலாக வந்து 510 மார்க்குக்கு வந்து நம்ம வந்து இந்த overall exam first eligible test. இப்போ எலிஜிபிள் டெஸ்ட்டை என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, நீ அதை கிளியர் பண்ணால் மட்டும்தான், எலிஜிபிள் டெஸ்ட்டை கிளியர் பண்ணால் மட்டும்தான் உன்னோட மெயின் பேப்பரை நாங்கள் திருத்துவோம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அதை ஜிஓவும் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு எலிஜிபிள் டெஸ்ட். எலிஜிபிள் டெஸ்ட்னால் ஒரு 20 டாபிக் ஈஸியாக கவர் பண்ணிடலாம், அது ஒரு பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் உன்னோட மேஜர் 200 கொஷின் 300 மார்க், அதை லாஸ்ட்டாக நீ எழுதுவ. சரியா? ஸோ அது உன்னோட மேஜர், உனக்கும் உன் ஃப்ரெண்டுக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஸ்ட்ராங்காக படிச்சிருப்பீங்க, காலேஜ் லெவலில் படிச்சிருப்பீங்க. ஸோ இது ஒரு பிரச்சனையாகவே உங்களுக்கு இருக்காது. ஆனால் ஜிஎஸ் 150 மார்க். சரியா? 100 கொஷின் 150 மார்க், ஒரு கொஷினுக்கு 1.5 மார்க். ஸோ நான் இதில் எப்படி சர்வே பண்ண போகிறோம் சார் இவ்வளோ ஷார்ட் டைமில் அப்படின்னா, வேறு ஒன்றும் இல்லை, ஈஸி மெத்தடு.
ரொம்பையும் படிக்காமல் காலையில் ஒரு 1.5 மணி நேரம், சாயங்காலம் ஒரு 1.5 மணி நேரம், டைம் கிடைச்சா ஆஃப்டர்நூன் ஒரு 1 மணி நேரம், 4 மணி நேரத்தில் இப்போ நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா, கிளாஸ் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். 80 கொஸ்டின் ப்ளஸ் செக்யூர் கொடுத்துடலாம். சரியா? ஸோ எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நான் டீட்டெயிலாகவே சொல்லிட்டேன் எது எதுலேருந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட இருந்து இது வரைக்கும் பாஸ் பண்ண போகிற எத்தனையோ பேர் ஜிஎஸ்ஆல் தான் நாங்கள் சாதித்தோம், ஜிஎஸ்ஆல் தான் சாதித்தோம் அப்படின்னே சொல்லுவாங்க. நான் உங்ககிட்ட தயவு செய்து சொல்கிறேன், 150 மார்க் ஜிஎஸ், 300 மார்க் மேஜர், 60 மார்க் இன்டர்வியூ. இந்த 60 மார்க் ஒன்னால் செக்யூர் கொடுக்க முடியாது. ஃபஸ்ட் ஸ்லாட்டாக செகண்ட் ஸ்லாட்டாக சொல்லவே முடியாது. மேஜர் நீ சொல்லிடுவ, உனக்கும் அடுத்தவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் 10 கொஷினோ 5 கொஷினோ தான் இருக்கும். ஆனால் ஜிஎஸ் தான் தீர்மானிக்கும். அந்த ஜிஎஸ்ஸை டிகிரி ஸ்டாண்டர்டில் படிக்கணும். நீ வாட்டுக்கு 6வது புக் எடுத்து மனப்பாடம் பண்ணு, 7வது மனப்பாடம் பண்ணு அப்படின்னு சொல்லி சோசியல் சயின்ஸையோ சயின்ஸையோ மனப்பாடம் பண்ணினா டைம் முடிஞ்சிடும், எக்ஸாம் முடிஞ்சிடும், அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்க்கணும். பட் நாங்கள் ஒரு வே வச்சுருப்போம், நாங்கள் ஒரு ஷார்ட்கட் மெட்டீரியல் வச்சுருப்போம், எங்களோட கிளாஸோட ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸோ இதை வச்சே நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஸ்கோர் காமிக்கிறோம். Assistant director of agriculture, assistant director of horticulture, இது மாதிரி நிறைய டைரக்டர் எக்ஸாமே நாங்கள் கிளியர் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட் நிறைய இடத்துல டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு குரூப் 1 ABC கணக்கில் வரக்கூடிய எக்ஸாமையே கிளியர் பண்ண வச்சுருக்கோம் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதனால் ஜிஎஸ் கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், நான் செக்யூர் கொடுக்குறேன். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களோட கிளாஸ் நான் மறுபடியும் சொல்கிறேன், குரூப் 4 முடிஞ்ச உடனே மறுநாள் மண்டே வந்து உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். சரியா? குரூப் 4 முடிஞ்சு அடுத்து வர்ற மண்டே வந்து உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ரெடியாக இருந்துக்கோங்க. எல்லாருமே நல்லா படிங்க, இல்லைன்னு சொல்லலை, கரெக்டாக படிங்க. ஜிஎஸ் கரெக்டாக படிங்க. நீங்கள் பாட்டுக்கு ஸ்கூல் புக் எடுத்து படித்தோம் படித்தோம் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு 30 கொஷினோ 40 கொஷினோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டுக்கு உண்டான கேரண்டி கிடையாது. இன்னொன்று சொல்கிறேன், குரூப் 1க்கு அப்புறம் குரூப் 2 இன்டர்வியூ போஸ்டிங் செகண்ட். உண்மை தானே? குரூப் 1 ஏபிசிக்கு அப்புறம் குரூப் 2 இன்டர்வியூ போஸ்டிங் தான் செகண்டு, அதுக்கப்புறம் தான் குரூப் 2, குரூப் 2A இந்த லெவலில் வரும். ஸோ இவ்வளோ பெரிய லெவலில் உள்ள போஸ்டிங்கை ஜிஎஸ்ஆல் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜிஎஸ்ஸை பார்த்து பயப்படாதீங்க. நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, பட் பயப்படுறீங்க 2 மாதத்தில் முடியாதோ அப்படின்னு சொல்லி. சார் ஃபீஸ் இவ்வளோவா சார் அப்படின்னா வேறு வழியே கிடையாது. நம்ம அவ்வளோ இன்புட் நாங்கள் போட வேண்டியது இருக்கும். ஃபேக்கல்ட்டி எவ்வளோ போடணும், ஷார்ட் டைமில் நான் உனக்கு ரிசல்ட் கொடுக்கணும், நீ ரிசல்ட் கொடுக்கலன்னா என்கிட்ட கொஷின் கேட்கலாம், அந்தளவுக்கு நாங்கள் உங்கள்கிட்ட பேசுவோம். சரியா? ஸோ அதனால் யாராக இருந்தாலும் குயிக்காக ஜாயின் பண்ணுங்கடாமா. கண்டிப்பாக வந்து நீ ஜாயின் பண்ணு, நான் 80+ செக்யூர் கொடுக்குறேன். ஒவ்வொரு மெத்தடாலஜியும் ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கும், ஷார்ட்கட்டோடு இருக்கும். சரியா? கம்பைன் டெக்னிக் சர்வீஸ் வந்துட்டு ஜிஎஸ் கிளாஸ்க்கு வாங்க, கண்டிப்பாக உங்களை வேலையோடு அனுப்புகிறேன். Thank you and thank you so much.